அடுத்து stalin உளறல் இன்னொன்று பார்ப்பான். பிற இன்னொருத்தரை பார்த்து ஊழல்வாதின்னு சொல்கிற தகுதி மோடிக்கு இல்லையாம். நம்ம ஒரு டெவலப்மெண்ட் stalin தான் சொல்கிறாரு. அப்போ வேறு யார் சொல்லுவா? ஊழல்வாதின்னு சொல்கிறதுக்கு முதல் தகுதி இந்தியாவிலேயே மோடிக்கு தான் இருக்குது. நான் கட்சிக்கு சொல்ல, நான் bjp யை திட்டுக்கிட்டு இருக்கேன். மோடி வந்து எளிமையானவர், அவருக்கு சொந்த வீடே கிடையாது சொல்கிறார். ஒரு நாட்டு பிரதமராக இருந்துட்டு உங்களை மாதிரி சுவிஸ் பேங்க்கில் போய் முதலமைச்சராக இருக்கும்போதே சுவிஸ் பேங்க்கில் போய் கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறீங்க. மந்திரி திருடுறான், நீங்கள் திருடுறீங்க, கோடிக்கணக்கில் பணத்துக்கு அளவே இல்லை. வீடுகளே அப்போ கணக்கு இல்லாமல் இருக்குது, கோடிக்கணக்கான வீடு, அஞ்சு கோடி காரு. உங்களை பார்த்து வாடகை வீட்டில் இருக்கேன்னு சொல்கிற மோடி ஊழல்வாதின்னு கேட்காம வேறு யார் ஊழல்வாதின்னு சொல்ல முடியும்? stalin உக்கு தான் கேட்குறேன். செந்தில் பாலாஜி வந்து சொல்லணுமா உங்களுக்கு ஊழல்வாதின்னு? அவருக்கு தகுதி இல்லைன்னா என்ன அர்த்தம்? அவர் சொத்து மொத்த சொத்தே ஒரு லட்சத்தி எண்பதாயிரங்கிறாரு. ஒரு இல்லை இல்லை ஒரு கோடியே எண்பது லட்சம்னு சொல்கிறாரு மோடி தன்னுடைய சொத்தை. உங்கள் ஒரு லட்சம் கோடி சொத்தை வச்சுக்கிட்டு உங்களை ஊழல்வாதின்னு சொல்ல அவரை விட தகுதி படைத்தவங்க எந்த அரசியல்வாதி இருக்காங்க இந்தியாவில்? அதனால் ரொம்ப ஜோக் அடிக்காதீங்க stalin. உங்கள் தராதரம் தான் எல்லாருக்குமே தெரியுமே, உலகம் பூரா தெரியும். உலகத்திலேயே ஊழல் மன்னன் வந்து நீங்கள் தானே. நீங்கள் எல்லாம் ஜப்பானில் இருந்திருந்தால் தூக்கில் போட்டிருப்பான், வேறு நாட்டில் இருந்தால் தூக்கில் போட்டிருப்பான். இது இளிச்ச வாயன்கள் இருக்கிற தமிழ்நாடு. இங்கே வந்து ஜனநாயகம் சந்தி சிரிக்கிறது இந்தியாவில். ஊழல்வாதி மந்திரி ஆக்குறான், மந்திரி ஆக முதல் மந்திரி ஆகிறான், ஜெ ஜெயிலுக்கு போயிட்டு மூணு வருஷம் ஜெயிலுக்கு போனவன் திரும்பி வந்து மந்திரி ஆகிறான். இதெல்லாம் ஜனநாயக நாட்டில், அதுவும் குறிப்பாக இந்தியாவில் தான் சாத்தியம். அமெரிக்காலெலாம் கொன்னுருவான். அதனால் நீங்கள் பேசுவீங்க. உங்களை பற்றி கேள்வி கேட்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? உங்களை பற்றி கேள்வி கேட்க தகுதி உள்ளாலும் ஊழல் செய்யாதாலும் மோடி தான். மோடி இப்போ தனி மனிதருக்கு வந்து சில இது உண்டு. அவர் அவரை தவிர வேறு யார்? இப்போ அமித்ஷா கேட்டிருந்தால் நீங்கள் சொல்லலாம். ஆனால் மோடி கேட்குறாருன்னா தகுதி இல்லைன்னு சொன்னீங்கன்னா அவரை விட தகுதி உங்களை மாதிரி ஆட்களை கேள்வி கேட்பதற்கு வேறு ஆள் இல்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அடுத்தது, மோடி அரசாங்கத்தில் வாங்கின கடன் வந்து உச்சத்தை தொட்டுள்ளதான். இது ஹிந்துவில் போட்டாங்களாம். இதுக்கு சுப்பிரமணிய சாமி ஹிந்துவுக்கு பாராட்டு தெரிவிக்கிறார். இந்த என் ராமுக்கு என் ராமுக்கு தான் கேட்குறேன், மோடி அரசாங்கம் வாங்கின கடன் தான் தெரியுதோ? உங்களுடைய குடும்ப நண்பர்கள், குடும்ப உறவினர்கள் stalin அரசாங்கத்தில் எட்டு லட்சத்து முப்பத்தி மூவாயிரம் கோடி கடன் வாங்கினாங்களே, உன் ஹிந்து என்னைக்காச்சும் அதை பற்றி ரெண்டு வரி எழுதியிருக்கீங்களா? டாய்லெட் பேப்பர் ஆகிவிட்டது ஹிந்து. stalin உக்கு வந்து பா பாதம் நக்கி ஆக்கிட்டீங்க. இவங்க போகிற ஒரு செய்திக்கு இவர் போய் ரொம்ப சுப்பிரமணிய சாமி பாராட்டு தெரிவிக்கிறார். என் ராம பாராட்டுற ஒரே ஆள் இந்தியாவிலேயே சுப்பிரமணிய சாமி தான். என் ராம் வந்து அடிவரடியாக்கி இப்போ ஹிந்துவையே ஒழிச்சிட்டு போயிட்டார் அவர் போட்ட செய்திகளினால். அதனால் என்றைக்கும் நேர்மையான செய்தியை என்றாம் தலைமையில் இருக்கும் ஹிந்து போடுவதில்லை. இதை கூட மோடியை தாக்குற அதே இதில் கருணா stalin வாங்கின கடனையும் சேர்த்து சொல்லியிருந்தால் அதை ஒரு நடுநிலை பத்திரிகையாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது, ஆட்சி போயிடுச்சுன்னா மோடியவும் அமித்ஷாவையும் தான் விசாரிக்கணுமா? சொல்கிறது யார்? உலகமாக யோகியர் ஆ.ராசா சொல்கிறார். உலகமாக ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடியை கொள்ளையடித்த கொள்ளையர் நீங்கள். இவர் இந்த லட்சத்தில் மோடியும் அமித்ஷாவும் விசாரிக்கணும்னா என்ன அர்த்தம்? ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடியை கொள்ளையடிச்சிட்டு தன்னுடைய சொத்தின் மதிப்பு ரெண்டு கோடி மூணு கோடின்னு காமிக்கிறீங்க. ஊரை ஏமாத்துகிற வேலை. உங்களை தான் விசாரிக்கணும். உங்களை சரியாக விசாரிக்கலை சிபிஐ. விசாரிக்கிற விதமாக விசாரிச்சிருந்தா நீங்கள் யார் யாருக்கு பணம் கொடுத்தீங்கிறது வெளியில் வந்திருக்கும். அவங்க ரொம்ப சாஃப்டாக விசாரித்து சாஃப்டாக கேஸ் முடிச்சுட்டாங்க. அதனால் நீங்களும் கனிமொழியும் ரெடியாக இருங்க. ஆட்சி வந்ததுன்னா உங்கள் ரெண்டு பேர்த்தையும் தான் திரும்ப விசாரிக்கணும். கொள்ளையடித்த பணத்தை யார் யார்கிட்ட கொடுத்தீங்கிறத நாட்டு மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். இறுதியாக ப சிதம்பரம்னு சொல்கிறாரு, வேலையில்லா திண்டாட்டம் தலை விரிச்ச ஆடுதான்
இளைஞர்களுக்கு மிகப்பெரிய அநீதி வேலை இல்லாமை. பாரதிய ஜனதா கட்சியுடைய பத்து ஆண்டுகளுக்கு என்ன எஞ்சி இருக்கிறது என்றால், என்ன மிச்சம் இருக்கிறது என்றால், ரெண்டு விஷயங்களைத்தான் சொல்ல முடியும். ஒன்று வேலை இல்லாமை.
இந்தியா முழு. தமிழ்நாட்டில் என்ன ஆச்சு அதை சொல்ல மாட்டார். ஏன்னா சிவகங்கை தொகுதியை ஜெயிக்கணும்ல, எலெக்ஷன் டைம். தமிழ்நாட்டில் தன் தலைவிரிச்சு ஆடுத வேலையில்லா திண்டாட்டம், அதுக்கு உங்கள் குரு stalin என்ன பண்ணார்? வேலையில்லா திண்டாட்டத்தை குறைக்க அவர் அவர் என்ன நடவடிக்கை எடுத்தார்? வேலையில்லா திண்டாட்டத்தை குறைக்கிறது வெறும் மத்திய அரசாங்கம் தானா? அப்புறம் எதுக்கு மாநில அரசாங்கம்னு ஒன்று இருக்குது? இங்கே ஏன் ஒரு முதலமைச்சர்னு இருக்கார்? திட்டங்களெல்லாம் அவர் தீட்டுறாருல்ல, அவர் ஏன் தீட்டலை? வேலையில்லா திண்டாட்டத்தை அவர் ஏன் கட்டுப்படுத்தவில்லை? இதெல்லாம் நிதியமைச்சராக இருக்கிற உங்களுக்கு தெரியணும்ல. இப்போ முன்னாள் நிதியமைச்சராக இருந்ததுக்கு நீங்கள் தான் டீல் பண்ணி பேசின ஆளாச்சே. டூ ஜியில் கனிமொழியோட ஒரு டீலு, ஏர்செல்லில் ஒரு டீலு, உலகமாக அப்பா பணக்காரங்களாகி உக்காந்துட்டு பஞ்ச இதாக பேசுகிறீங்க, அரசியலாக பேசுகிறீங்க. வேலையில்லா திண்டாட்டத்துக்கு காரணம் வெறும் மத்திய அரசாங்கம்னு ஊரை ஏமாத்துறீங்களா அப்படிங்கிற கருத்தையும் ப சிதம்பரம் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள.